அனைவருக்கும் வணக்கம். கடந்த 1ஆம் தேதி திருநெல்வேலி ஜங்ஷனில் தென் தமிழகத்தில் நடைபெறுகின்ற தொடர் சாதிய படுகொலை கண்டித்து திருநெல்வேலி சந்திப்பில் மள்ளர் பேராயம் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன் அவருடைய தலைமையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள் கலந்து கொண்டார்கள். கடைசியாக பேசிய செந்தில் மள்ளர் அவர்கள் அவதூறாக பேசிவிட்டார் என்று அந்த ஜங்ஷன் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரான தமிழ் மாறனை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். செந்தில் மள்ளரை கைது செய்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த நிலையில் அன்றைக்கு அந்த 1ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்தில் ஒரு முத்துராமலிங்க தேவர் அவர்கள் குறித்து செந்தில் மள்ளர் அவர்கள் பேசியிருந்தார். ஒரு வரலாற்றின் அடிப்படையில் பேசியிருந்தார். இந்த குறித்து பல்வேறு சர்ச்சைகள் உருவாகி பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்களும் பல்வேறு சமூக ஆர்வலர்களும் எதிராகவும் ஆதரவாகவும் குரல் கொடுத்து வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக செந்தில் மள்ளர் அவர்கள் அன்று நடந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் தமிழர் கட்சி கொடியை கட்டிட்டு தான் வர்றாரு. அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களிடம் பேசிவிட்டு தான் நான் வருகிறேன், அவர்தான் பேச சொன்னார் என்று பகிரங்கமாக அந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இப்போ இந்த நிலையில இவர் பேசி முடித்து அது சர்ச்சையாகி வழக்கு என்று வருகின்ற போது அந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இன்னும் சொல்லப்போனால் மறவ சமுதாயத்தை சார்ந்தவர்கள் செந்தில் மள்ளருக்கு எதிராக வலைத்தளங்களில் மோசமான பேச்சுக்களை பேச ஆரம்பித்தாங்க. சாதி வெறியர் என்றெல்லாம் பேசி தன்னுடைய சாதி ரீதியான ஒரு கண்டனமாக நாம் தமிழர் கட்சியில் தமிழ் தேசிய ஒரு கொள்கையில் பயணித்தாலும் நாம் தமிழர் கட்சியில் அவர்கள் பயணித்தாலும் எங்களுக்கு எங்களுடைய சாதி ஒசத்தி என்ற அந்த அடிப்படையில் தான் அவர்களுடைய கருத்தை எல்லாம் பதிவு செய்தார்கள். நம்ம அதெல்லாம் பார்த்தோம். இதைத் தொடர்ந்து செந்தில் மள்ளர் அவர்கள் ஒரு விஷயத்தை அதில் பேசியிருக்கிறார். சீமான் அவர்கள் சொல்லித்தான் நான் பேசுகிறேன் என்று ஒரு அழுத்தமாக அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப உண்மையிலே இது சீமான் அவர்கள் சொன்னாரா என்று என்னிடத்திலே பலர் வினா எழுப்பினார்கள். அதனுடைய பின்னணி என்ன, அது எந்த அரசியல் பின்புலத்தில் இவர் இப்படி பேசுறாரு, இவ்வளவு காலம் தமிழ் தேசிய பேசிக்கிட்டு தமிழ் சாதிகளெல்லாம் ஒற்றுமைப்படுத்த வந்து பல்வேறு வழிகளில் வந்து முயன்றவர் எப்படி பேசினார் என்றெல்லாம் என்னிடத்திலே வினா எழுப்பினார்கள். இப்போ அது குறித்து தான் ஒரு அரசியல் அலசலாக, அரசியல் பின்புலத்தை வந்து நாம் ஒரு பார்வையாக நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம்.
சீமான் அவர்கள்
இவரிடம் பேசி நீ வந்து பேசு என்று ஒப்புதல் அளித்ததாகவும் அதை நான் பேசுவதாகவும் வந்து செந்தில் மள்ளர் அவர்கள் தெரிவித்தார்கள். உடனே வந்து இது பேசி வழக்கான உடனே சீமான் அவர்கள் வந்து ஒரு அந்தர் பல்ட்டி அடிக்கிறார். ஒரு 3 பக்க அறிக்கை, அதாவது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை வந்து அவமரியாதையாக மரியாதை குறைவாக பேசியது தவறு என்றெல்லாம் வந்து அந்த சாராம்சத்தில் அடுக்கி ஒரு 3 பக்க அறிக்கையை வந்து வெளியிடுறாரு. அப்போ 3 பக்க அறிக்கையின் சாராம்சம், அதில் கூறப்பட்டுள்ள செய்தி எந்த இடத்திலும் வரலாற்று அடிப்படையில் அவர் செய்தியை சொல்லலை. அப்போ இந்த அறிக்கை வந்து முழுக்க முழுக்க ஒரு வழிபாட்டுக்குரியவர்களாக காட்டுவதற்கு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கு உண்டான ஒரு அறிக்கையாகத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அதாவது அவர் வழிபாட்டுக்குரியவர், அவர் ஏன் பேசுகிற, அதை வந்து விவாதிக்கவே கூடாது. ஒருவருடைய அரசியல் ஈடுபாடுகளையோ அல்லது அவருடைய வரலாற்று நடைமுறைகளையோ பின்னோக்கி பார்க்கக்கூடாது என்கின்ற பிற்போக்குத்தனமான அறிக்கையாகத்தான் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்குது. ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தணும்ல யாராக இருந்தாலும். அப்போ அம்பேத்கரை நம்ம சொல்கிறோம், அம்பேத்கரை வந்து ஆய்வுக்கு உட்படுத்துகிறோம். அவர் வந்து மதமாற்றம் என்கின்ற அந்த விஷயத்தை வந்து கையில் எடுத்தது தப்பு. அப்போ மதம் மாறினாலும் இன்றைக்கு சாதியம் வந்து இறுக்கமடைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது என்கின்ற அவர் சாதியத்தை பற்றி ஆய்வு செய்திருந்தாலும், மிகப்பெரிய அளவில் ஆய்வு செய்திருந்தாலும் அவருடைய முடிவு என்பது வந்து இன்றைக்கு ஒரு மதமாற்றம் என்பது ஒரு தோல்வியில் முடிந்த ஒரு விஷயமாக தான் இருக்குது. அப்போ நம்ம அப்படி விமர்சனம் பண்ணுறோம். இப்போ விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று யாருமே கிடையாது, எல்லாரும் விமர்சனத்துக்குள்ளானவர்கள் தான். இன்றைக்கு பெரியார் விமர்சனத்துக்குள்ளாக்கப்படுறாங்களா இல்லையா? இப்படி எந்த கடவுள்களையே வந்து கடவுளை கற்பித்தவன் காட்டுமிராண்டி, கடவுளை நம்புகிறவன் முட்டாள் என்றெல்லாம் கடவுள்களையே வந்து நம்ம வந்து இங்கே வந்து கேள்விக்குள்ளாக்குறோம். அப்போ யாருமே விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் என்று இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. கடவுளே கிடையாது அப்படின்னா பிறகு எல்லாரும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டவங்க தான். அப்போ ஒரு கட்டமைப்புகளை, ஒரு புனைவுகளை, அந்த பின்புலத்தை உடைக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இயக்கவாதிகளுக்கு உண்டு. அப்போ அதிலிருந்து நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களும் அதிலிருந்து விலகி இருக்கிறார் என்பதுதான் அந்த அறிக்கையில் நாம் பார்க்கக்கூடிய செய்தி. சரி, இப்போ அந்த அறிக்கை வந்து அவர் வெளியிடுறாரு. அந்த அறிக்கையில் முழுக்க முழுக்க பயம்தான் அதில் இருக்குது. ஐயோ, நாம் தமிழர் கட்சி சுக்குநூறாக உடஞ்சிரும் போல இருக்க, நமக்கு பின்னாடி உள்ள அந்த குறிப்பிட்ட சாதியெல்லாம் தெரிச்சு ஓடிடுவாங்க, நமக்கு யாரும் இருக்க மாட்டாங்க என்கின்ற அந்த பயத்தில் அந்த சாதியை சார்ந்தவர்கள் எழுதிய ஒரு அறிக்கையாகத்தான் அதை பார்க்க விடுகிறது. அப்போ எப்படி செந்தில் மள்ளர் அவர்களை இவர் பேச சொன்னார் என்கின்ற பின்னணியை நம்ம சற்று பின்னோக்கி நம்ம பார்ப்போம். பாண்டியர் பள்ளர்கள் தான் பாண்டியர் என்று சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி மேடைதோறும் பல இடங்களில் முழங்கி வருகிறார். அப்போ அந்த அடிப்படையில் அவர்கள் பாண்டியர்கள் இல்லை, நாங்கள் தான் பாண்டியர்கள் என்று ஒரு பிரிவினர், அது மறவர் சாதி பிரிவினர், அவர்கள் வந்து சீமானுக்கு எதிராகவும் கண்டன குரலை நீ எப்படி சொல்லுவ, எப்படி ஒரு சாதியை எப்படி கிளைம் பண்ணுவ என்றெல்லாம் வந்து பேசினார்கள். அது வந்து கடுமையான விவாதத்துக்கு உள்ளானது சமீபத்தில். அதோடு அக்டோபர் 30 முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குரு பூஜை வந்து வருது. அப்போ அந்த குரு பூஜைக்கு வரும்போது வந்து சிலர் வந்து சீமான்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் பள்ளர் தான் பாண்டியர்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, உண்மைக்கு மாறா சொல்கிறீங்க, நாங்கள் வந்து மறவர்கள் தான் பாண்டியர் அப்படின்னு நீ சொல்லணும், இல்லைன்னா நீ வந்து பொய்ய, நீ வந்து முத்துராமலிங்க தேவருடைய அந்த பசும்பொன்னுக்கு நீ வரக்கூடாது என்று வந்து மிரட்டல் விடுறாங்க. உடனே வருது என்ன சொல்கிறாரு, பசும்பொன் என்ன பட்டா போட்ட இடமா உனக்கு என்று வந்து அவர் ஒரு வினா எழுப்பினார். அதுவும் வந்து பெரிய சர்ச்சையாச்சு. அது அது அந்த நாம் தமிழர் கட்சி சார்ந்து கடுமையாக விவாதிக்கப்பட்டது, விமர்சனத்துக்குள்ளாது. நீ உள்ளே வர முடியாது, பசும்பொன்னுக்குள்ளே நுழைந்து பார் என்றெல்லாம் வந்து சவால்லாம் வந்து இந்த பக்கம் விட்டாங்க. அவரும் வந்து சீமானும் அவர்களும் வந்து சும்மா சொல்லக்கூடாது, வந்து பார்க்குறேன் எப்படி நான் வரேன், நீ எப்படி தடுத்து பாரு என்றெல்லாம் வந்து வீரவசனம் பேசினார். அதே போல் அந்த அக்டோபர் 30 அன்று பசும்பொன்னுக்கு சென்றார். அப்படி செல்லுகின்ற போது அவர் பிரஸ் மீட் செய்யும் போது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். என்ன நடந்தது? ஒரு பக்கம் நாங்கள் தான் பாண்டியர் பாண்டியர் என்று ஒரு குரல், இவரை பேசவே விடலை. அதுலேயும் ஒரு குசும்புக்கார நிருபர் வந்து நீங்கள் தான் பள்ளர் தான் பாண்டியர்னு இப்பவும் சொல்கிறீங்களா அப்படின்னு வந்து அவரு கேட்டார். சீமானுக்கு வந்து என்ன பேசுவது என்றே தெரியவில்லை. அப்பவும் அந்த பல்ட்டி அடித்து அப்படி சமாளித்து, அது இங்கே பேச வேண்டிய இடம் கிடையாது அப்படின்னு வந்து ஒரு வீரர் தீரர் சூரன் மாதிரி அவர் பேசிட்டு, எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சா போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்து சீமான் அங்கு அவர்களால் தள்ளப்பட்டார்.
அங்கு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அந்த நிகழ்ச்சியை சுற்றி கவனித்துக் கொண்டிருந்தவர்களால் சீமான் கடுமையாக மன உளைச்சலுக்கு ஆளானார். எதுக்குடா நம்ம வந்தோம், எதுக்குடா நம்ம அந்த அரசியல் செய்யணும் அப்படிங்கிற அந்த அளவுக்கு வந்து அவரை சீமானை வந்து பாடா படுத்திட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவர் மாலை போடும்போதே வந்து அவருடைய அந்த முத்துராமலிங்க தேவர் அவருக்கு ஒரு பதட்டத்தில் தான் போடுறாரு. போட்டாச்சுடா ஓடினா போதும் அப்படின்ற மாதிரி தான் வந்து அவர் போடுறாரு. சரி, இதெல்லாம் வந்து நடக்குது. அப்போ இவரை கேலி செய்து கிண்டல் செய்வதற்கு அந்த இவர் பின்னாடி வந்து வராங்க, இவரை வந்து அடிக்கிறதுக்கு வந்து முற்படுறாங்க. அது வந்து எப்படியாவது வந்து இவரை வந்து இவர் தன்னை தற்காத்துக்கிட்டா போதும் அந்த அளவுக்கு வந்து ஆகிப்போச்சு. அந்த நிர்வாகிகள்லாம் அங்கே சுற்றி இருந்த நிர்வாகிகள்லாம், நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள்லாம் அவரை காப்பாற்றி கொண்டு போய் அந்த கார் மேலையெல்லாம் வந்து எதை எதையோ வச்சு அடித்து அந்த இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதெல்லாம் வந்துருந்தது. அப்போ இந்த விஷயம் வந்து சீமான் அவருக்கு வந்து ஒரு மன அழுத்தத்தை வந்து கடுமையாக ஏற்படுத்தியிருக்கிறது. எப்படியாவது இந்த இவர்களை வந்து இது சார்ந்தவர்களை வந்து பழி வாங்க வேண்டும் என்கின்ற அந்த பழி உணர்ச்சி வந்து சீமான் அவருக்கு ஏற்பட்டிருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த அதாவது இந்த பிம்பத்தை வைத்து தானே வந்து என்னை வந்து இந்த இடத்துக்கு வர விடலை, இப்படியெல்லாம் பண்ணுறீங்களே என்கின்ற அந்த ஒரு சிந்தனையில் சீமான் அவர்கள் பின்புலத்தில் சீமான் அவர்கள் செந்தில் மள்ளர் அவர்களோடு பேச வைத்திருக்கலாம் என்றும் ஒரு சாரார் சொல்லுகிறார்கள். அதாவது இன்று அவர் அன்றைக்கு வந்து பேச வருகின்ற போது சீமானுக்கு போன் போட்டு பேசுகிறாரு செந்தில் மள்ளர். செந்தில் மள்ளர் போன் போட்டு பேசும்போது வந்து அவர் சீமான் என்ன சொல்கிறாருன்னா, நீ போய் பேசு தம்பி அப்படின்னு பேசுகிறாரு, சொல்கிறாரு. கடுமையாக பேசு, வன்கொடுமைகளை தடுப்பதற்கு கடுமையாக பேசு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ செந்தில் மள்ளர் அவர்களுக்கு வந்து சரி அண்ணனே வந்து உத்தரவு கொடுத்துட்டாரு என்று செந்தில் மள்ளர் அவர்கள் வரலாற்று ரீதியாக விஷயங்களை வந்து பேசுகிறாரு, கடுமையாக பேசுகிறாரு. ஆனால் பேச சொன்னவர் அந்தர் பல்ட்டி அடித்து என்னை விட்டா போதும் என்ற அளவிற்கு வந்து அவர் வந்து பின்வாங்கி பின் புறவாசல் வழியாக ஓட்டம் எடுத்து விட்டார் சீமான் என்று தான் சொல்ல வேண்டும். இப்போ இதைத் தொடர்ந்து இந்த அறிக்கையும் அந்த கட்சியை சார்ந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள், குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்களுடைய சாதி பாசத்தால் பேசிய வலைத்தளங்களினுடைய பேச்சும் மற்ற சமூகங்களிடையே வந்து ஒரு பெரிய மனமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எந்த மாதிரியான மனமாற்றம் என்றால், நாம் தமிழர் கட்சியில் இனிமேல் பயணிக்க முடியாது, சீமான் ஒரு சாரருடைய கைப்பாவையாக மாறிவிட்டார் என்று, அதிலும் குறிப்பாக ஒரு சாதியினுடைய பிடியில் மாட்டிக்கொண்டார் என்று குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வந்து அதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா அந்த அறிக்கையினுடைய சாராம்சம் எந்த இடத்திலும் செந்தில் மள்ளர் உண்மைக்கு புறம்பாக பேசிவிட்டார் என்று ஒரு இடத்திலும் அது இல்லை. அவதூறு, அவ்வளவுதான். இப்படி பேசக்கூடாது. ஒருத்தர் வந்து நீ கேள்வியே கேட்கக்கூடாது என்று சொல்வதற்கு ஒரு இயக்கம் தேவையா? அதுதான் நம்முடைய கேள்வி. ஒருவரை பற்றி விமர்சனம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்வதற்கு ஒரு கட்சி தேவையில்லை. அப்போ நீங்கள் இன்றைக்கு பெரியாரையிலிருந்து கருணாநிதியிலிருந்து இன்றைக்கு முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் எல்லாத்தையும் விமர்சனம் செய்கிறீங்களே, கடுமையாக விமர்சனம் செய்கிறீங்களே. அப்போ வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படும் போது அந்த விமர்சனத்தை ஒரு இயக்கத்தின் இடத்திலிருந்து நீங்கள் அறிக்கை விட்டிருந்தா பரவாயில்ல. ஒரு இயக்கம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து அது வந்து சீமான் அறிக்கையாகவும் நாம் எடுத்துக்க முடியாது, நாம் தமிழர் கட்சி அறிக்கையாகவும் எடுத்துக்க முடியாது. அது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய அறிக்கையாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுதான் உண்மை. அப்ப யார் பின்புலத்தில் இந்த நாம் தமிழர் கட்சி இருக்கிறது என்ற கேள்வியும் நாம் எழுப்ப வேண்டியிருக்கிறது. எல்லாருக்குமான ஒரு தமிழர்களுக்கான ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு தலைமை தேவை என்கின்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியெல்லாம் அசுர வளர்ச்சி பெற்றிருக்கிறது. அதை வந்து சீர்குலைக்கின்ற விதமாக சீமான் அவர்கள் நடந்து கொண்டது அது அது ஏற்புடையது அல்ல. அவர் தன்னை பரிசீலனை செய்ய வேண்டும். விமர்சனத்திற்கு அனைவரும் உட்பட்டவர்களே, சீமான் உட்பட. அப்போ ஒரு விமர்சனம் எழும்போது இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அன்றைக்கு செந்தில் மள்ளர் அவர்களுடைய பேசிய பேச்சு என்பது ஒரு மனக்காயங்களிலிருந்து அவர் பேசுகிறார். விக்டிம் சார்பாக பேசுகிறார், பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக பேசுகிறார். அவருடைய குடும்பத்திற்காக அவர் பேசவில்லை. அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் இறந்து போனார்கள், வெட்டுப்பட்டார்கள் என்று அவர் பேசவில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக பல்வேறு படுகொலைகள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களால் என்கின்ற போது அந்த குறிப்பிட்ட சமுதாயம் தூக்கி பிடிக்கின்ற பிம்பத்தை, அந்த பிம்பம் சரியாக இருக்கிறதா என்ற ஒரு வினாவை எழுப்புகிறார். இதுதான் உண்மை. அப்போ இந்த நிலையில் இந்த உள் அரசியலை, உள் முரண்பாடுகளை வந்து புரிந்து கொள்ளாமல் எதேச்சதிகார போக்கில் வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டு பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக ஒருவர் பேசுகிறார். ஆனால் பாதிப்பை ஏற்படுத்துகிறவர்கள் வந்து இன்றைக்கு வந்து குதிக்கிறாங்க அப்படியே, டே அப்பா என்ன குதி! அப்ப அவர்களுக்கு ஆதரவாக சீமான் இருக்கிறார் என்கின்ற போது இயல்பாகவே வந்து இது வந்து ஒரு சரியான அணுகுமுறை அல்ல என்பது ஒரு பொதுநலமாக யோசிக்கிறவர்களுக்கு அந்த சிந்தனை வந்துவிடும். செந்தில் மள்ளர் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம், வலைத்தளங்களில் பேசக்கூடிய பேச்சுகளெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து சீமான் பார்க்காம இருக்கிறாரா என்ற ஒரு கேள்வியை நம்ம இதில் வந்து முன்வைப்போம். அப்போ அவர்கள் பேசக்கூடிய பேச்சு எப்படி இருக்கிறது என்று வந்து சீமான் கவனிக்க வேண்டும். ஒரு ஆப்பநாடு மறவர் சங்கத்தை சேர்ந்த ஒருவர் பேசுகிறார், எங்களுடைய சங்கத்தில் 50 கோடி ரூபாய் இருக்கிறது, அந்த 50 கோடியில் 10 கோடியை செலவிட்டால் போதும், நாங்கள் என்ன நினைக்குமோ அதை செஞ்சிருவோம், கூலிப்படையை உருவாக்குவோம் என்று பகிரங்கமாக அவர் மிரட்டல் எடுக்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. 50 கோடி ரூபாய் எங்ககிட்ட இருக்குது, 10 கோடி ரூபாய் நாங்கள் செலவு பண்ணோம்னா நாங்கள் வந்து அரசே தேவையில்லை, நாங்களே எல்லாம் பார்த்துக்குருவோம் என்று வந்து அரசுக்கு வந்து பகிரங்க மிரட்டல் விடுகிறார். அப்போ இது வந்து சீமான் காதுக்கு வந்து சீமானுக்கு வந்து தெரியாதா? இப்போ வந்து நீங்க அறிக்கை விடணும்ல. இப்படி இப்படி இதுதான் வந்து ஒரு ஆண்மையுள்ள அல்லது தமிழ் தேசியம் என்று பேசக்கூடியவர்களுடைய நடைமுறை. உங்களுக்கு தெம்பும் திராணியும் இருந்தால் செந்தில் மள்ளர் தவறே செய்துவிட்டார், உங்களுக்கு வந்து கூப்பிட்டு நீங்கள் அவரை கண்டிக்கலாம். அவர் உங்களை அண்ணன் என்று உரிமையோடு பேசுகிறார் இல்லையா? பல இடங்களில் எப்படியெல்லாம் பேசுகிறாரு உங்களுக்கு உங்களை வந்து விட்டு கொடுக்காம. அப்போ தம்பி இங்கே வா, ராவணன் குடிலுக்கு வா, நீ இப்படி பேசாத. தமிழர் ஓர்மை படிப்படியாகத்தான் அவர்களுக்கு புரிய வைக்க முடியும். ஒரே நேரத்தில் வந்து நம்ம இப்படி பேசக்கூடாது. அவர்களுக்கு உண்மை புரியும் வரை நாம் அமைதியாக இருப்போம், நம்முடைய கருத்துக்களை வந்து படிப்படியாக பரப்புவோம் என்று நீங்கள் அவருக்கு அறிவுரை சொல்லியிருக்க வேண்டுமா வேண்டாமா? 3 பக்க அறிக்கை வந்து இதுக்கு தேவையா? அப்போ இந்த நிகழ்வுக்கு வந்து செந்தில் மள்ளரை கண்டித்து அறிக்கை வெளியிடுகின்ற சீமான் செந்தில் மல்லருக்கு கொலை மிரட்டல் விடுக்கின்றவர்களையும் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய மணிமண்டபத்தை கூட தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்கக்கூடாது என்று ஒரு கூட்டம் வந்து கோர்ட்டுக்கு போகுது. அப்போ அந்த கோர்ட்டுக்கு போய் தோல்வி அடைந்தும் அந்த இமானுவேல் சேகரனை பற்றி அவதூறாகவும் செந்தில் மள்ளர் அவர்கள் வந்து அவர்களுடைய தலைக்கு விளை வைக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்ச்சி போக்கையும் பார்த்துவிட்டு சீமான் அவர்கள் மௌனம் காக்கிறார் என்று சொன்னால் அது எந்த வகையில் நியாயம் என்று நமக்கு தெரியவில்லை. சீமான் கட்சியோடு பயணிக்கின்ற பல்வேறு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் தான் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தமிழ் தேசிய ஓர்மை கண்டிப்பாக தேவை, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதை தாண்டி தமிழ் தேசிய ஓர்மை என்ற பெயரில் சாதியவாதம் தலை தூக்கி இன்றைக்கு ஆடிக்கொண்டிருக்கின்ற நிலைமைதான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறது.